தாலி பெருக்கி போட்டாச்சு.
கேசரி ரெடி ஆயிட்டாத்த?
கேசரி இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில் என்ன பலகாரம் செய்யாமல் கேசரி செய்கிறீங்கன்னு பார்த்தீங்க. இப்போ இன்னைக்கு வந்து இன்னைக்கு 80க்கு 80 கல்யாணம் நடந்து இன்னைக்கு 7வது நாள். அதான் இன்னைக்கு தாலி பெருக்கி போடணுமா, அதுக்காக தான் அங்கே இங்கே யாருக்குன்னு சொல்லலை, பெரிய கவுண்டின்னு தான் வர்றாங்க. இப்போ அதுக்காண்டி காலையில் கொஞ்சம் இப்போ டிஃபன் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் வீட்டுக்கு மட்டா. என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கச்சி தான் இட்லியெல்லாம் ஊற்றி சாம்பார்லாம் செஞ்சு ஏதோ தொட்டு இதெல்லாம் செஞ்சு இருந்துச்சு, சட்னியெல்லாம் வச்சுருந்துச்சு. இப்போ நான் வந்து ஒருத்தரே செய்ய முடியாதுல்ல, ஏன்னா இப்போ நம்ம வேலை தான் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் வேலை நெருப்பு பறக்குது இப்போ தீபாவளி நேரமாக. அதனால் இப்போ நான் கொஞ்சமாக கேசரி கிண்ட போகிறேன். கொஞ்சோண்டு கடலப்பருப்பு வடை, கொஞ்சோண்டு உளுந்து வடை. எங்கள் தங்கச்சி பையன் பெரிய பிள்ளை வந்து கடலப்பருப்பு உளுந்து வடை சாப்பிட மாட்டாப்புல, வேலு உளுந்து வடை சாப்பிட மாட்டாப்புல. அதனால் அந்த பிள்ளைக்கு கொஞ்சோண்டு கடலப்பருப்பு வடை, மற்ற பேருக்கு எல்லாருக்கும் உளுந்து வடை. இப்போ உளுந்து கொள்ளையில் கிரைண்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. மற்றபடி கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கேசரியை கிண்டிட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தாலி பெருக்கி போடுறதுக்கு எல்லாரும் வாங்க. கொஞ்சமாக தான் செய்கிறேங்க, ஏன்னா ஸ்வீட் வேணாம் வேணான்றாங்க. அதனால் சும்மா நம்ம ஒரு இனிப்பு செய்யணுமேனு கொஞ்சமாக செஞ்சு நல்ல நேரத்தில் 9 to 10:30க்குள்ளே நேரம் பார்த்துருக்கோம். அதில் தாலி பெருக்கி போட்டுடலாம். இந்த கேசரி கிண்டிட்டேன் நான். இப்போ நான் இன்னும் கிண்டலை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இதை என்ன செஞ்சுருக்கேன்னா ரவா வாங்கிட்டு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுக்கணும்னா நல்லா பொரியிற அளவுக்கு நான் வறுத்து எடுத்துக்குவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொரியிற அளவுக்கு வறுக்கணும்னா அதில் ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். இப்போ நான் செய்கிறது வந்து கையில் ஒட்டாமல் நான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு கொர கொரன்னு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதனால் நல்லா ரவாவை பொரித்து எடுத்துக்க வேணாம். இப்போ அதை அந்த மாதிரியே பொரித்து எடுத்துகிட்டு தேவையான தண்ணியை வச்சு ஒரு 150 கிராம் தான் ரவா இருக்கும் எடுத்துருக்கேன். அதை நான் இப்போ தண்ணியில் விட்டு கேசரி பவுடர் போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம இன்னுமே தான் ஜீனியெல்லாம் சேர்க்கணும். இப்போ எல்லாம் கட்டி பிடிக்காதுங்க, இது கொஞ்சோண்டு தான், அதனால் ஈஸியாக கிண்டிடலாம். நிறையா செய்கிறவங்களுக்கு ஜீனியை போடையில் தான் அதில் கட்டி பிடிக்கும். அந்த ஜீனி போடையில் என்ன செய்யணும்னா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு ஜீனியை போடலாம். இல்லைன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட சிம்மில் போட்டு அதில் உள்ள சூட்லேயே அந்த ஜீனி நல்லா உருகி வந்துடும். அப்புறமா நம்ம அடுப்பை பற்ற வச்சு நம்ம கிண்டணும்னா சுத்தமாக கட்டியே பிடிக்காதுங்க. 80 கல்யாணம் பண்ணையில் கோயிலில் அந்த திருக்கடை உள்ளவங்க யாரோ ஒருத்தவங்க பூக்கடை வச்சுருக்காங்களாம். அவங்க சொல்லியிருந்தாங்க, முன்கூட்டியே எங்கள்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் பூவே கொடுத்துருப்போம், ஆத்தாவுக்கு தேவையான பூ கொடுத்துருப்போம் ஆத்தா தாத்தாவுக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து சர்பன்ஸாக செஞ்சதுட்டு அதை யார்கிட்டையுமே சொல்லாமல் கொண்டு வந்து நாங்கள் அங்கே இறக்கணுமா, அதனால தாங்க யார்கிட்டையுமே சொல்லலை. கமெண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்புறம் வந்து எல்லாருமே இந்த மாதிரி முயற்சி பண்ணிங்கன்னா செய்யலாங்க. சிம்பிளாக தான், ரொம்பலாம் நாங்கள் ஆடம்பரமாக செய்யலை, சிம்பிளாக தான் செஞ்சோம். அந்த மாதிரி தான் செய்யலாம். இப்போ வாங்க இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு தங்கச்சி வீட்டுக்கு போய் பார்ப்போம்.
எப்படி வெள்ளை உளுந்து அரைச்சிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா? இன்றைக்கின்னு பார்த்து வெள்ளை உளுந்து ஏன்னா ரெடிமேட் மாவு சரியாக போயிட்டுன்னு சொல்லிட்டாங்கங்க. இல்லைன்னா அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே இருந்திருக்கும் எனக்கு. டக்குன்னு வெள்ளை உளுந்து இருந்துச்சு, ஊற வச்சு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான ஜாமான் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை தான் இருக்குது, சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கிட்டு நான் காமிக்கிறேன். அப்புறம் இதுக்கு அதே ஜாமான் தான். நான் நாழி ஆயிட்டுங்க, மணி 9 ஆயிட்டு. தேவையான உப்பை போட்டு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இதுக்கு பச்சரிசி மாவு போடணும், கடலைப்பருப்பு வடைக்கு வேண்டியதில்லை. அவ்வளோதான், ரெண்டையும் பிணைஞ்சி எடுத்துக்குவோம். அவ்வளோதாங்க, எல்லாமே செஞ்சாச்சு. கேசரி, மெதுவடை, தம்பிக்கு கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு வடை. அவ்வளோதான் இப்போ நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ அங்கே போய் என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு வாங்க. வாங்க போவோம். இப்போ வந்து அம்மா அப்பாவும் முன்னாடியே சாப்பிட்டாங்க. மணி ஆகிட்டு, நான் முன்னாடியே சொன்னேன்ல, அது மாதிரி மணி ஆகிட்டு அவங்க வேலைக்கு போகணும்ல, ஆளை விட்டுட்டு இருக்காங்க. அதனால அவங்க முன்னாடியே சாப்பிட்டாங்களாம். இப்போ வந்து நம்ம வடை தட்டிட்டு கேசரி செஞ்சோமா, அதனால அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சேன், சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இப்போ நல்ல நேரத்தில் தாலியை பெருக்கி போட்டுட்டு அப்புறமா மற்ற வேலையை பார்ப்போங்க. இப்போ வாங்க எல்லாரும் சேர்ந்து காலை டிஃபன் சாப்பிடுவோம்.
எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
சூப்பரான டிஃபன்.
ரொம்பவே நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு.
இப்போ எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம்.
பிள்ளையாருக்கு.
பிள்ளையார்
ஒன்றுலேயே வைக்க முடியாது, ரெண்டுலேயும் வைக்க முடியாது.
ரெண்டு சென்டரில் வைக்கலாமா?
ஆ சரி, வச்சுக்கோ.
அப்படி வச்சுருவோம் சேர்த்து. இது மாதிரி பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார். அப்புறம் பூ கொடுப்பா பிள்ளையாருக்கு.
தாத்தா எப்படி பக்கத்துலயே உட்காந்துருக்காங்க பாருங்க.
கரெக்டாக கோத்துருக்கமாங்க, கரெக்டாக கோத்துருக்கோமா என்னன்னு இப்படி தான் நாங்கள் கோப்போம். எங்கள் பழக்கப்படி சூப்பராக கோத்தாச்சுங்க. இப்போ இது ரெண்டு பக்கமும் செயினில் கட்டி போட்டு விட்டுற வேண்டியதான். புடவையெல்லாம் மாற்றி இப்போ கொண்டு வந்து ரெடியாக உட்கார வச்சுருக்கோம். அவ்வளோதான். இப்போ சாமி முக்கியெல்லாம் விளக்கேற்றிட்டு நல்ல நேரத்தை தாலி வரைக்கும் போட்டுடலாம். வாங்க.
விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. மாமா தாலி வச்சு போட்டுடலாமா?
போட்டுடலாம் போட்டுடலாம். இதை எடுத்துட்டாங்க.
நெருப்பு எடுத்துட்டு வரவா? நெருப்பு எடுத்துட்டு வாங்க.
ஆ இருக்கு இருக்கு.
இது அப்புறமா முடிச்சு போட்டுக்கலாம். அதனால் பெருசாக இருக்கா என்னன்னு கழுத்தில் போட்டு பார்த்துக்கிட்டு முடிச்சு போட்டுக்கலான்னு அப்படியே விட்டுருக்கோம்.
தாலி பெருக்கி போடுறது வந்து பெரியவங்க அப்படிதான் போடுவாங்க. நம்ம எல்லாருமே சின்ன பிள்ளை தானே, அதனால வந்து அப்பாவே போட்டுடலாம் அப்படின்னு.
இந்த பக்கமாக நின்று போட்டு.
ஆ போட்டு விடுங்க. ஓ.
தாலி பிரிச்சு போட்டாச்சு.
ஆமாம், எல்லாம் சந்தோஷமாக எல்லாமே செஞ்சாச்சு.
எல்லாத்தையும் சாமியில் எடுத்து வச்சுட்டு.
தாலி பிரிச்சும் போட்டாச்சு. என் பேர மக்கள்லாம் எல்லாரும் வாங்க, மத்தியானம் விருந்து இங்கே, எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
என்ன விருந்துன்னு தெரியல, இனிமேல் தான் போய் ஏற்பாடு பண்ணணும். ஏற்பாடு பண்ணிடுவோம் வாங்க, பெரிய என்ன.
எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
ஆமாம், அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம தாலி பிரித்து போடுற முறை வந்து இவ்வளோதான். நம்ம
ஆமாம், இவ்வளோதான் செஞ்சாச்சு.
பெருசாக செய்யணும்னா எல்லா சொந்தக்காரவங்களையும் கூப்பிட்டு வச்சு செய்வாங்க நிறைய பேர்.
செய்யலாம். இது சிக்கனமாக செஞ்சாச்சு.
ஆமாம்,
எல்லாரும் எல்லாம் பெருமையாக தான் இருக்குது. எல்லா பிள்ளைகள்லாம் செஞ்சது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் பெருமையாக இருக்கா என்னன்னு சொல்லுங்கள் கமாலில். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று எல்லாரும் நல்லா என் வயசை தாண்டி அமோகமாக இருக்கணும்னு அந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.